ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, நான் உங்கள் சுமன்ராஜ். இது நம்மளுடைய makkaltalks. நாம் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சேலத்தில் இருக்கக்கூடிய சமயபுரம் மாரியம்மன் ஆலயத்திற்கு தாங்க வந்திருக்கோம். திருமணமாகி பல வருடங்களாக குழந்தை இல்லா தம்பதிகள் இவ்வாலயத்திற்கு வந்து சமயபுரத்து மாரியம்மனை மனமுருகி வேண்டி கோவிலில் தரக்கூடிய பிரசாதமான முளைக்கட்டிய பச்சை பயிரை கணவன் மனைவி இருவரும் வாங்கி உண்ண வேண்டும். மேலும் பிரதி அமாவாசை அன்று சமயபுரம் மாரியம்மன் முன்பு படைக்கப்பட்ட கும்பப்படையலை கணவன் மனைவி இருவரும் சாப்பிட்டு வந்தால் நிச்சயம் தம்பதிகளுக்கு குழந்தை வரம் கிடைக்கும் என்பது ஐதீகம். அது மட்டுமின்றி இங்கு குழந்தை வரம் வேண்டி வரும் தம்பதிகள் கருத்தரித்ததும் அந்த அன்னைக்கு நன்றி செலுத்தும் விதமாக இத்திருத்தல வளாகத்திலேயே 5, 7 மற்றும் 9 மாதங்களில் தங்கள் குடும்பத்தினருடன் மற்றும் உறவினர்களுடன் வந்து வளைகாப்பு செய்து கொள்கின்றனர். குழந்தை வரம் வேண்டி செல்லும் பக்தர்களை ஆலய நிர்வாகத்தை சார்ந்த நிர்வாகிகளும் ஆலய அர்ச்சகர்களும் இன்முகத்தோடு வரவேற்று ஆற அமர அந்த அன்னையை தரிசிக்க செய்வதும் அடுத்த மாதத்திலேயே கரு உண்டாகும் என்ற நம்பிக்கை தரக்கூடிய வார்த்தைகளை சொல்வதும் பக்தர்கள் மனதில் சந்தோஷத்தையும் தெளிவையும் கொடுக்கிறது. குழந்தை வரம் வேண்டுவோர் நிச்சயம் ஒருமுறை சேலத்து சமயபுரம் மாரியம்மனை ஆலயம் சென்று அந்த அம்மனை தரிசித்து வாருங்கள். நிச்சயம் நல்லதே நடக்கும்.
சேலத்து சமயபுரம் மாரியே, அன்பு காட்டுவதில் அன்னை முத்து மாரியே. சேலத்து சமயபுரம் மாரியே, அன்பு காட்டுவதில் அன்னை முத்து மாரியே. பக்தர்களை காப்பதில் நீ காளியே, பக்தர்களை காப்பதில் நீ காளியே. திரிசூலந்தாங்கு சமயபுரம் மாரியே, திரிசூலந்தாங்கு சமயபுரம் மாரியே. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, சேலத்து சமயபுரம் மாரியம்மா. மாரியம்மா எங்கள் மாரியம்மா, சேலத்து சமயபுரம் மாரியம்மா. சேலத்து சமயபுரம் மாரியே, உன் பக்தர்களை காக்கும் கெட்டிக்காரியே.